எடா போயிட்டா?
அம்மா.
ஏன் அம்மாளா? அம்மாளா இவ்வளவு வேகமா தான் அம்மான்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு.
ஐயா
பாத்தியா? அதனால தெய்வ போல திருசபை, இந்த திருசபை நாடி ஏமா
ஆ ஆமா. ஆ ரெண்டு பேர் நாலு ரோடு தேடி அவங்களாட்டம் வந்து ஆடுறீங்க.
ஏய், அடக்க உடக்கமா வந்திருக்கிறீங்களே.
வா டிரைவரா
இல்லம்மா ஏம்மா
ஏய்
பொட்டிக்காரர, இந்த ரெண்டு புள்ளைங்களுக்கும் யாரும் அள்ளியாட்டங்குது. இது ஏதோ நாலு ரோடு.
இல்லடா வந்துட்டாரு அம்மான்னு
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் தேவகபல திருசபை, இந்த திருசபை நாடி அடியால வந்திருக்கிறோமே, நாங்க யாரு நான் சொல்கிறேன்.
இருந்தாலும் சபை ஆ ஆமாங்க. யாரு சொல்லு?
அப்படி இருந்தாலும் வைகுந்தத்தில் பீடமாக அமர்ந்திருக்கக்கூடியவர் அன்னவர் யாரு?
ஏய் ஆமா, அவர் தாம்மா கோவிந்தசாமி ஆண்டவர்.
ஏய், அன்னவருக்கு பாரியாக விளங்கக்கூடிய என்னுடைய பெயரோ ஆதிலட்சுமி.
ஆமா, சாட்சாதி ஆண்டவர். ஆமா, இவ கூடியக்கிற லட்சுமி, கூடியக்கிற லட்சுமி.
ஏய், மூதேவி லட்சுமி.
அதனால என்ற பரிபந்தம் ஐயா நாடியே ஐயா நாடி மன்னர் நாடிய
அப்படி.
சொல்லிட்டு வரியா?
ஆ சொல்லிட்டு வா.
ஓ
சாமி போக்கவாயா?
ஐயா மாதவா, அவசர அவசரமா ஓடியாரு ஐயா.
ஓ முன்னாடி போறா வெந்துட்டாங்க.
அரசன்டியா போய் அரசன் போ.
ஏமா
ஆமா சாத்திகி எல்லாருமே நம்மளது, இந்த வைகோதமே நம்மளது.
ஏமா ஆமா ஏமா. ஆ ஆமா ஏமா.
இதை பார்க்கணும் இல்லையா? ஏ மாமா ஓகே
ஆ வா, அதான கூப்பிடா.
ஐயா ஓங்கி
பப்புனே
மன்ன உலகாலே மன்ன உத்தமாரே எனது நாதா
ஏ வாடாங்க. டேய்
ஓங்கி உலகளந்த
ஏய் இப்போ தானே அடிக்கிறாங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமர் நாதா.
வாண்டா பம்பை இப்போ தானே அடிக்கிறாங்க.
மன்னா மலதாகி
தேவி
வாடாங்க.
மணிகள் எல்லாம் ஒரு கொடியாக பிடிக்கும் நாதா.
பப்புனே
மணலாதோ மணலாதோ
பப்புனே கூப்பிடு.
மலரை கொண்டு தேவிமார் போற்றி போ இதோ இந்த தெய்வம் ஒரே ஒரே புன்னகையை கண்டு ஒரே இதோ இந்த தெய்வம் ஒரே ஒரே புன்னகையை கண்டேன்.
சம்பாதிச்சாங்களா இல்லையான்னு கேளு.
ஐயோ பார்வையிலே
தேவி
உங்களுடைய திவ்ய பிரபல கமலத்தில் தேவியாக வைத்த ஆதிலட்சுமி அநேக கூடி வணக்கம் வணக்கம் நாதா.
ஆமாம். ஆ இருவர்
மூதேவி லட்சுமி வணக்கம்.
சாமி சாமி எனக்கு இப்பதான் தெரியுது ஏன் நீ இப்படி கேறன்ட்டு.
என் பாதத்தை இருவர்களும் பணியுங்க ஐயா. ஆ என்ன காரணப்பா?
நிறைய 1 இல்ல 2 இல்ல 8 பொண்டாட்டியை கட்டி எல்லாம் உறிஞ்சு தள்ளிட்டுக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா காஞ்சி போச்சு.
அப்படி சாமி பணிந்திருக்கிறோம்.
ஆ மாதவா தேவிமார்களே, ஓடி ஓடி வந்து என் பாதத்தை பணிந்தபடியால் மங்காடி கக்க வந்த எங்க மங்கை ஏறி வாணி.
சாமி
இந்த மங்காடி கக்க வந்த மங்கை ஏறி வாணி. இந்த கக்க வந்த காக்க வந்த அன்னலட்சுமி, அமர்தலட்சுமி, தானலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி சொல்லக்கூடிய 8 லட்சுமிக்கு மூத்த லட்சுமியாக விளங்கும் என்னோட வலது பரம் என்று சொல்லக்கூடிய மார்பிலே குடியிருந்து வரக்கூடிய மக்களுக்கு அருள்பாகியம் தரக்கூடிய தேவிமார்களே, என் திருவடியை பணித்ததே உண்டானால் இந்த வையக உலகத்தில் சீரு சிறப்போடு வாழபடியாக ஆசீர்வாதம் கொடுத்திருக்கின்றோம்.
சொல்லக்கூடிய ஆமாங்க. தரக்கூடியவர்கள். ஆமா. அப்படிங்களா?
ஆமா.
நாதா, இந்நாளில் தேவிமார்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறாயே, என்னங்க காரணம்?
ஆ ஆ ஆமா. என்ன காரணம்? இன்று நாளையில் அசுரர்கள் ஆர்ப்பாட்டம் கிடையாது, தேவர்கள் திண்டாட்டம் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
இருவர்களும் ஒன்றாக அழைத்து அரண்மனை என்று சொல்லக்கூடிய பஞ்சநிலையை விளையாடலாம் என்று அவளோடு அழைத்தபடியால் அங்கிருந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்தான்?
ஆமா. ஆ, என்ன செய்தார்?
என்னோட மைத்தனாக விளங்க வரக்கூடிய சிவபெருமானுக்கும் என் தங்கையாக உமா பார்வதிக்கு இரண்டு பேர்களுக்கு போட்டியாகப்பட்டது வந்த காரணத்தபடியால் என்னோட மைத்தனாக சிவபெருமானானவன் நெற்றிக்கண்ணை திறந்து நெற்றிக்கண்ணின் பொறிவிலேயே போரு சூரனானவன் சிவநேத்திராசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரனானவன் பாறை மீதில் பிறந்து தேவர் மூவர் அனைவர்களும் சிறப்பிடித்து ஓடி வருகிறார்.
ஆமா. திறந்து திறந்து ஆ
இப்பொழுது நம்மளுக்கு வைகுந்தத்தில் விளையாடலான்னு எண்ணம் வந்த நேரத்தில் நம்ம எது கொண்டு நோக்கி வரான் வைகுந்தத்தையால.
ஆ ஆல ஆமா.
அதனால நாம் அவங்ககிட்ட வந்து அகப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு போறதை விட அவன் வராதுக்கு முன்பதாக நாங்கள் எங்கேயாவது ஓடிட்டாங்களே
விடு. அடட, இப்படிதான் சமாசாரமா?
அதே சமாச்சாரம் தான் இப்போ போகலாம்.
நடுப்போலாம் அப்படின்னா.
போகலாம். மயிலா ஒரு வேறுத்தான் அந்த ஆதி மாயன் மயிலா ஒரு வேறுத்தான்.